மூன்று முடிச்சு சீரியல் நந்தினி விஜய் ரெண்டு பேருமே ரிலாக்ஸ்டாக அவுட்டிங் போயிருக்காங்க. அப்போ எடுத்த சில பியூட்டிஃபுல்லான photos எல்லாம் ஷேர் பண்ணியிருக்காங்க. சீரியலில் இருக்க ஃப்ரெண்ட்ஷிப் வெளியிலையும் கண்டினியூ ஆகிட்டுருக்கு. ரெண்டு பேரும் ரொம்பவே க்ளோஸாக இருக்காங்க அப்படின்னுட்டு இந்த photos எல்லாம் பார்க்குறப்பவே நம்மளால் தெரிஞ்சுக்க முடியுது. எல்லாத்துக்குமே ரொம்பவே ஃபேவரட்டான மூன்று முடிச்சு சீரியல் TRPயில் நம்பர் 1 பிளேஸில் வந்திருக்கு. தமிழ்நாட்டிலே இந்த வாரம் மூன்று முடிச்சு சீரியல் நம்பர் 1 பிளேஸில் வந்திருக்கு. அந்த அளவுக்கு சூப்பரான TRP வாங்கியிருக்கு. மூன்று முடிச்சு சீரியல் வீக் 6ல் 9.22 TRP rating வாங்கி ஃபர்ஸ்ட் பிளேஸில் வந்திருக்கு. எப்பயுமே சிங்கப்பெண் சீரியல் தான் இந்த வருஷம் ஸ்டார்ட் ஆனதுலேருந்து ஃபர்ஸ்ட் பிளேஸில் வந்துட்டுருக்கு. இந்த முறை சிங்கப்பெண்ணே சீரியல் 0.1 வித்தியாசத்தில் செகண்ட் பிளேஸில் போயிருக்கு. மூன்று முடிச்சு சீரியல் 9.22 TRP rating வாங்கியிருக்கு. சிங்கப்பெண்ணே சீரியல் 9.21 TRP rating வாங்கியிருக்கு. கயல் சீரியல் 9.14 TRP rating வாங்கியிருக்கு. மருமகள் 8.15, அன்னம் 7.33, எதிர்நீச்சல் சீசன் 2 7.01 TRP rating வாங்கியிருக்கு. மூன்று முடிச்சு சீரியலில் ரீசெண்டாக டெலிகாஸ்ட் ஆன எபிசோடில் மாதவி வீட்டை விட்டு நான் வெளியில் போகிறேன், சூர்யாவுக்கு உடம்பு சரியில்லாமல் போனதுக்கு நான் தான் காரணம் அப்படின்னு நீங்கள் சொன்னதுக்காக நான் வீட்டை விட்டு வெளியில் போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டு சுந்தரவல்லி நந்தினி மேலே தான் கோவப்படுறாங்க. வரப்போகிற அப்கமிங் எபிசோடில் நந்தினி யார் மேலேயும் தப்பு கிடையாது, என் மேலே தான் தப்பு, என்னை எல்லாருமே மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சூர்யா நடந்து வரப்போ ரொம்பவே தடுமாறுறாரு. சுந்தரவல்லி சூர்யாவை பிடிக்க போகிறப்போ சூர்யா நந்தினி நந்தினி அப்படின்னுட்டு நந்தினியை தான் கூப்பிடுறாரு. அதை பார்த்து சுந்தரவல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணுற மாதிரி ப்ரொமோ போட்டிருந்தாங்க. சுந்தரவல்லி எல்லார்கிட்டேயும் ரொம்பவே கடுமையாக நடந்துக்கிட்டாலும் சூர்யா மேலே அளவுக்கு அதிகமான பாசம் வச்சுருக்காங்க. ஸோ வரப்போகிற அப்கமிங் எபிசோடு எப்படி இருக்க போகுது அப்படின்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். மூன்று முடிச்சு சீரியல் TRP ரேட்டிங்கில் நம்பர் 1 பிளேஸில் வந்திருக்கு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? வரப்போகிற அப்கமிங் எபிசோட்ஸ்க்கு எவ்வளோ பேர் ஈகராக வெயிட் பண்ணிட்டுருக்கீங்க? அதை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.